சீர்காழி அருகே மங்கைமடம் கிராமத்தில் சர்க்கரை ஆலை ஊழியர் வீட்டின் கதவை உடைத்து நூற்றி இருபத்தி ஐந்து பவன் நகை மற்றும் எண்பதாயிரம் பணம், அரை கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை. திருவெண்காடு போலீசார் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மங்கைமடம் கிராமத்தில் பாலாஜி நகரில் வசிப்பவர் செல்வேந்திரன். இவர் சர்க்கரை ஆலையில் பணியாற்றி வருகிறார். இவரது மகளின் பிரசவத்திற்காக கடந்த திங்கட்கிழமை வீட்டை பூட்டிவிட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். மூன்று நாட்களுக்கு பிறகு நேற்றிரவு வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் அறையிலிருந்த பீரோ மற்றும் சூட்கேஸ் உடைந்து அதிலிருந்த நூற்றி இருபத்தைந்து பவன் நகைகள், அரை கிலோ வெள்ளி பொருட்கள் மற்றும் ரூபாய் எண்பதாயிரம் பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து செல்வேந்திரன் திருவெண்காடு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடந்த வாரம் சீர்காழி அருகே மேலச்சாலை இந்தியன் வங்கி ஏடிஎம் இயந்திரம் உடைத்து ஏழு லட்சம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் இதுவரை கொள்ளையர்கள் பிடிபடாத நிலையில் தற்பொழுது மங்கை மடத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து சவரன் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்லை, எதுவுமே போட்டு பார்க்கல. சவரன் எதனா போட்டு பார்த்தேன்.
எவ்வளோ எவ்வளோ
ம் நகைங்களா? நூற்றி நாற்பது.
வேறு வெள்ளி பொருள் எவ்வளோ?
வெள்ளி ஒரு ஒரு அரை கிலோ. பாக்கி வெள்ளி தான் எடுத்து.
ம். இந்த வீட்டில் யாராவது
இந்த வீட்டில் இப்போதைக்கு அவங்க சம்மந்தி சம்மந்தி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இருந்தாங்க.
பவுனா?
இந்த சாமி பார்க்கறது வாய்க்காலோட
அவங்களே விட்டுருங்க. இல்லை இல்லைங்க.
சாமி
நாங்கள் வந்து இப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு காலைல பத்து மணிக்கு என்னுடைய மகளுடைய பிரசவத்துக்காக வீட்டெல்லாம் பூட்டிட்டு குடும்பத்தோட மயிலாடுதுறை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். போய் அட்மிட் ஆகி அங்கே பிரசவம் பார்த்து முடிச்சுட்டு வியா வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி மதியானம் சாயந்தரம் டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து எட்டு மணிக்கு வீட்டை திறந்து பார்த்தோம். திறந்து பார்க்கும்போது வீட்டுக்கு பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு அதை பூட்டும் உடைச்சிட்டு உள்பக்கம் வந்து எல்லா பொருளையும் வீட்டில் கலைச்சி போயிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு முக்கியமாக என்னுடைய வீட்டில் இருந்த நகை ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பவுன் அளவுக்கு நகையை வந்து ஃபுல்லாக திருடிட்டாங்க. வெள்ளி பொருளும் திருடிருக்காங்க. பணமும் ஒரு எண்பதாயிரம் பணமும் திரு திருடி போயிருக்காங்க. அந்த ஒரு பெரிய இதாக தான் இருக்குது. போலீஸுக்கு நாங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அவங்க நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது எங்களுக்கு.